பிளேஸ் 2 இது. நம்மளது மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நம்மளுது கொஞ்சம் பின்னாடி விளைச்சோம்ல, அதனால் பச்சை பாருங்கள். அதான் வண்டி இறக்கி இருக்கோம். வீடியோ வந்து கண்டினியூவாக போடலான்னு பார்த்தேன், நெல் காய வைக்கிற வீடியோலாம். இப்போ வேலைக்கு போனதுனால வீடியோ போட முடியல, மன்னிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து வரோம். பாருங்க, பச்சை தான் இருந்தாலும் உள்ளே இருக்கிற நெல்லெல்லாம் பழுத்துட்டு இருக்குது பாருங்கள். விளைச்சல் செம்மையாக இருக்குது, கழனி காஞ்சிருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம YouTube channel. Thank you friends. மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அறுத்த வயலில் அறுத்துன்னு இருக்கிறோம். இப்போ நம்ம நெல் மட்டும் நல்லா கொஞ்சம் இன்னும் நல்லா பைத்துன்னு வச்சுங்களேன், செம நெல் ஆகிருக்கும். பாருங்கள், இது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு நெல் தான். அது நல்லா விளைஞ்சிருக்குது. இந்த கைனி அப்படி வாட்டம், கைனியோட வாட்டம் அப்படி அறுக்கிறாரு பாருங்க. ஓரளவுக்கு பைத்திருக்குது. இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் பைய கைத்து அறுத்துருந்தோன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று அறுத்துட்டு வந்து போயிது. இன்னும் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த ஒரு துண்டு முடிஞ்சிடும். அப்படியே நம்ம இங்கேருந்து லைனாக பயிர் வச்சு தரலாம். அந்த குங்கை மரம் வரைக்கும் அறுக்கணும். இப்போ தான் நம்மளுது ஃபஸ்ட்டு டேங்கு கொட்டுது நெல். நாலு அஞ்சு சுற்று அறுத்துட்டு வந்து இப்போ தான் நம்மளுது ஃபஸ்ட்டு டேங்க் கொட்டின்னு இருக்குது. மக்களை ஒரு நட கொட்டிச்சு. ரெண்டாவது சுற்று அது வேறு அறக்க போயுதா. ஃபஸ்ட்டில் நம்ம கிளாஸ் இருந்தால் ஒரு வண்டி வச்சிருப்போம், கிளாஸு கத்தாருன்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து நியூ மாடல் வண்டி. இது வண்டி வெயிட்டும் கம்மி, அறக்கத்தை கொஞ்சம் நல்லா அறக்குது வண்டி. இன்னும் நிறைய இருக்குது அறக்க வேண்டியது, கவர் பண்ணுறேன் நான். இப்போ தான் ஃபஸ்ட்டு டேங்க் கொட்டிட்டு போயிது. ரெண்டு டேங்க்கு கொட்டினா தான் வந்து ஒரு நட ஆகும் கணக்கு. நம்ம ஜாண்டியர் வண்டி. குருவிங்க பாரு எவ்வளோ ஒன்று இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம யூடியூப் சேனலை. Thank you friends. மக்களை பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்மளது அறக்குது. மொத்தம் அங்கே இருக்கிறது மொத்தம் அறுத்தாச்சு. இது வரைக்கும் அறுத்தோம்னா நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம யூடியூப் சேனலை. Thank you friends. அடுத்து இதோட ஃபுல்லாக நம்ம எவ்வளோ பயிர் வச்சோம், எவ்வளோ வந்ததுன்னு சொல்லிட்டு நான் மொத்தம் உங்களுக்கு இந்த வீடியோலேயே முடிஞ்சால் அப்டேட் பண்ண பார்க்குறேன். எவ்வளோ வந்திருக்கு, நம்ம எவ்வளோ பயிர் வச்சு அறுத்துருக்கோம்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
திருப்பி நம்ம இப்போ இப்போ இது ஏப்ரல், திருப்பி மேலேருந்து நம்ம திருப்பி நம்ம பயிர் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். மே, ஜூன் வந்துடும். ஜூனுக்கு அப்புறம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.